Welcome to Thayanithi Astrology Prediction YouTube channel. நான் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. IPL 2025ஓட 11வது match தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். யாருக்கும் யாருக்கும் இடையில அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா டிசி அணிக்கும், மன்னிக்கவும், 10வது மேட்ச் தான் பார்க்க போகிறோம். டிசி அணிக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கும் மதியம் 3:30 மணி அளவில் ஒய்எஸ் ராஜசேகரா ரெட்டி ஸ்டேடியம் விசாகப்பட்டினத்தில் தான் இந்த மேட்ச் நடக்குது. ஒரு டிசி டீமுக்கு ஒரு ஹோம் கிரவுண்டாக இருக்கக்கூடிய ஒரு போட்டி தான் இந்த போட்டி. ஓகேங்களா? இதில் யார் யார் நல்லா ப்ளே பண்ணுவாங்க, யார் டாஸ் வின் பண்ணுவாங்க, யார் மேட்ச் வின் பண்ணுவாங்க, யாரை நீங்கள் கேப்டன் பிசியாக போடலாம், எந்த மாதிரி ஸ்கோரை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? டிசி டீமில் ஃபர்ஸ்ட் விளையாடக்கூடிய 11 probable 11 plus impact player உட்பட 12 பிளேயரை நம்ம பார்த்துடலாம். டிசி அணியில ஜாக் ஃப்ரேசர் மெக்கர்க் ஒரு நல்ல ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ற பிளேயர் தான். பட் அந்த ஸ்டேடியத்தில் இன்னும் பெர்ஃபார்மே பண்ணல அவரு. போன மேட்ச் பெர்ஃபார்ம் பண்ணாரு. இந்த மேட்ச் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நண்பர்களே. அதுக்கடுத்து ஃபேப் டுப்ளசிஸ். ஃபேப் டுப்ளசிஸ் வந்து ஒரு கன்சிஸ்டன்டான பிளேயர், எல்லா மேட்ச்லையும் ஒரு சாலிடான ரன் ஸ்கோரர். ஸோ கண்டிப்பாக அவரை நீங்கள் டீம் கூட எடுத்து வச்சுக்கிறது உங்களுக்கு ஒரு சேஃப்டியான ஒரு பிக்கு தான். விக்கெட் கீப்பராக அபிஷேக் போரேல் ஒரு நல்ல பிக்காக இருக்கலாம். சமீர் ரிஸ்வி இன்னும் பெருசாக ஒரு கான்ட்ரிபியூஷன் கிடைக்கல. ஸோ அவரை தவிர்க்கிறது இன்னைக்கு நீங்கள் நல்லது. அக்ஷர் பட்டேல் அவர்கள் ஆல்ரவுண்டர் கேபிலிட்டியில் அதுவும் ஒரு 2 டவுன் 3 டவுனாக வராரு. ஸோ பேட்டிங் ப்ளஸ் பவுலிங்னு சொல்லிட்டு 4 ஓவர் ஸ்பின் பண்ணுறாரு, பேட்டிங்கும் பண்ணுறாரு. ஸோ அவர் ஒரு மஸ்ட் பிக்காக இருக்கும். கிறிஸ்டன் ஸ்டம்ப்ஸ் அவர்கள் நீங்கள் ஒரு டெத்தில் வந்து ஒரு பேட்டிங் பண்ணக்கூடிய பிளேயர், ஒரு டெத் ஓவர்ஸில் வந்து பேட்டிங் பண்ணுவார். ஸோ அங்கே வந்து அவருக்கு வாய்ப்பு கிடைச்சா மட்டும்தான் பர்ஃபார்ம் பண்ணுவார். இந்த மாதிரி பிச்சில் கண்டிப்பாக அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா எல்லாருமே அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க இந்த பிச்சில். ஸோ அவருக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும். அசுதோஷ் சர்மா போன மேட்சோட ஒரு கேம் சேஞ்சர்னு சொல்லி சொல்லலாம். 30 பால்ல 30 ரன் இருந்த ஒரு மேட்சை தன்னுடைய சிங்கிள் ஹேண்டிங் பேட்ஸ்மேனால ஒரு 10 பால்ல அடுத்த 30 ரன் அடிச்சு மேட்சை வின் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்தவர் அசுதோஷ் சர்மா தான். விப்ராஜ் நிகம் ஒரு ஸ்பின் பவுலர், நியூ பவுலர்னு சொல்லி சொல்லலாம். இப்போதான் ஐபிஎல் வந்து ஒரு நியூவா என்ட்ரி ஆயிருக்கிறாரு. இவரோட வளர்ச்சி எப்படி இருக்கும், இவரோட பங்களிப்பு எப்படி இருக்கும் அணிக்குன்னு சொல்லிட்டு போக போக நிறைய மேட்ச் பார்த்தா தான் தெரியும். மிச்சல் ஸ்டார்க் அவர்கள் இன்னமும் ஒரு வேர்ல்டு வைடு ஒரு நல்ல மார்க்கெட் இருக்கு, நல்ல ஒரு பேட்ஸ்மேன் பவுலராக வந்து வளம் வளர்ந்துட்டு இருக்காருன்னா அவருடைய பவுலிங் தான் முக்கியம். 4 ஓவரில் ஏதாவது ஒரு ஓவரில் வந்து 2 ஓவர் 2 பால் விக்கெட் 3 விக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு வீழ்த்தி கொடுத்துறாரு. ரன் அதிகமாக இந்தியாவில் கன்சீட் பண்ணாலும் தன்னோட பங்களிப்பை நல்லாவே கொடுத்துட்டு இருக்காரு. குல்தீப் யாதவ் அவர்கள் எந்த ஒரு பிளாட் பிச்சாக இருந்தாலும் சரி அவரோட பவுலிங் அங்கே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கு. மோஹித் சர்மா அவர்கள் போன மேட்ச்ல ஒன்றும் சிறப்பாக அந்த அளவு பெர்ஃபார்ம் பண்ணலை. பட் இந்த மேட்ச்ல எப்படி பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முகேஷ் குமார் அவரும் வந்து ஒரு ஒர்த்தபிளான பிக்கு தான். ஓகேங்களா? சன்ரைஸ் ஹைதராபாத்தில் பார்க்கலாம். 11 பேர் ப்ளஸ் இம்பாக்ட் பிளேயர் உட்பட 12 பேர் வந்து பார்க்கலாம். அபிஷேக் சர்மா அவர்கள் லெஃப்ட், பொதுவாக பெரும்பான்மையான லெஃப்ட் ஹேண்டர்ஸே வச்சுட்டு இருக்காங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். எந்த மாதிரி ஒரு பிளான்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் அடிச்சா பெரிய ஸ்கோரு, இல்லைன்னா கம்மி ரன்னுக்கே ஆல் அவுட் அப்படின்ற மாதிரி ஒரு சுருண்டுறாங்க. Abhishek Sharma, Travis Head, Ishan Kishan, Nitish Kumar Reddy, Heinrich Klaasen, Aniket Verma. யாரை சூஸ் பண்ணாலும் அந்த அணிக்கு வந்து பேட்டிங் ஆடுற மாதிரி இருக்கு. அன்கிட் வர்மா கூட முதல் பட எல்லாருமே வந்து பேட்டிங் ஆடுறாங்க அந்த அணிக்காக. அபினவ் மனோகர், பேட் கமின்ஸ் இவருமே ஒரு 2-3 சிக்ஸ் அடிக்கிறாரு. எப்படிதான் அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு தெரியல. லாங் ஹேண்ட்ஸால ஒரு பாலை லைட்டா டச் பண்ணால சிக்ஸுக்கு போயிடுது. சிமர்ஜித் சிங், முகமது ஷமி, ஹர்ஷல் பட்டேல். ஹர்ஷல் பட்டேல் என்னதான் ரன்னை கன்சீட் பண்ணாலும் அவரோட பங்களிப்பு விக்கெட் எப்படியாச்சும் எடுத்து கொடுத்துறாரு. ஆடம் சாம்பா இவங்களாம் வந்து இம்பாக்ட் பிளேயர் பிளஸ் அந்த 11 பேரை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். டாஸ் வந்து யார் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, டாஸ் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணி வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரீசெண்டாக நடந்த நம்மளோட டாஸ் ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்து பாருங்க. 70 to 80% எப்பவுமே டாஸ் ரிசல்ட் கொடுக்கும். பிளேயர்ஸ் அண்ட் மேட்ச் ப்ரெடிக்ஷன்ஸ்ல நம்ம இன்னும் அக்யூரேசி கொண்டு வர முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா நம்ம 100% துல்லியத்தன்மை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஃபியூச்சர்ல நம்மளோட மாரி ஒரு பெஸ்ட் ப்ரெடிக்ஷன்ஸ் எங்கேயும் கிடைக்காது. நம்ம சேனலை தொடர்ந்து அதுக்கு ஃபாலோ பண்ணினே இருங்க. கண்டிப்பா டே பை டே நம்மளோட இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துட்டே தான் இருக்கு. ஓகேங்களா? சரி, ஸ்கோர் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நல்ல பிளாட் ட்ராக், பேட்ஸ்மேன்ஸ்க்கும் நாளைக்கு டைம் நல்லா இருக்கு. ஸோ ஒரு 200+ ஸ்கோர்ஸை வந்து நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இங்க அஸ்ட்ராலஜி பிரகாரம் இன்னைக்கு மேட்ச் நடக்கிற அன்னைக்கு எந்த லக்னம் எந்த ராசி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட சிம்ம லக்னத்துல வந்து மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சிம்ம லக்னத்துல ஆரம்பிச்சு கன்னி லக்னம் வரைக்கும் பயணம் செய்யும். அதுக்கடுத்து மீன ராசி ரேவதி நட்சத்திரத்துல சந்திரன் வந்து பயணம் செய்றாரு. ஓகேங்களா? சரி, யார் யார் வந்து பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, டிசி டீம் ஃபேவரா நீங்க இது பண்றீங்கன்னா Faf du Plessis, Harshal Patel, மன்னிக்கவும் Faf du Plessis, Abhishek Porel, Axar Patel, Mitchell Starc, Kuldeep Yadav, Mohit Sharma, Ashutosh Sharma. நீங்க இவங்களாம் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் டிசி டீம் பக்கம். SRH டீம்ல Abhishek Sharma, Ishan Kishan, Heinrich Klaasen, Pat Cummins, Simarjeet Singh, Harshal Patel, Adam Zampa. நீங்க இவங்களாம் வந்து சூஸ் பண்ணலாம். கேப்டன் அல்லது விசி நீங்க எப்படி சூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, டிசி டீம் ஃபேவரா சூஸ் பண்ணீங்கன்னா ஃபேப் டுப்ளசிஸ் அப்படின்னா மிட்சல் ஸ்டார்க்கை வந்து நீங்க கேப்டன் அல்லது விசியா சூஸ் பண்ணலாம். SRH team ஃபேவரா நீங்க டீம் சூஸ் பண்றீங்க அப்படின்னா அபிஷேக் சர்மா அப்படின்னா ஹர்ஷல் பட்டேலை வந்து நீங்க கேப்டன் அல்லது விசியா நீங்க சூஸ் பண்ணலாம். நண்பர்களே, வின்னர் யாராவது சேஞ்ச் பண்றாங்க, பிளேயர்ஸ் யாராவது சேஞ்ச் பண்றாங்கன்னா அது போல அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலிகிராம் சேனல் தான் தந்துட்டு இருக்கோம். டெலிகிராம் சேனல் லிங்க்கு பை டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். டெலிகிராம் சேனலை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வின்னர் ப்ரிடிக்ஷன் வந்து நம்ம இன்ஸ்டாகிராமில் தான் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இன்ஸ்டாகிராம் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். அதையும் டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏதாச்சும் நம்ம சேனலில் கருத்துக்கள் உங்களுக்கு கருத்தை தெரிவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டை வந்து தெரிவிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை இணைப்பிலே இருக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆல்னு கொடுத்துருங்க. அப்பதான் நம்ம போகிற எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். அனைவரும் வெற்றி அடைந்து தொடர்ந்து வெற்றியை குவிக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.